அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. நம்மிடம் யாராவது உதவி கேட்டு வரும்பொழுது அவருக்கு நம்மால் உதவி செய்ய முடியாவிட்டால் அவருக்கு உதவி செய்யும்படி மற்றவர்களிடம் பரிந்துரை செய்யலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்மை தேடி உதவி கேட்டு வருபவர்களுக்கு நம்மால் உதவி செய்ய முடியவில்லை என்றால் அவரை அப்படியே திருப்பி அனுப்பிவிடாமல் நம்முடைய பேச்சை கேட்டு உதவி செய்யக்கூடியவர்களிடம் அவருக்காக உதவி செய்யும்படி பரிந்துரை செய்ய வேண்டும் என்பதே மார்க்கத்தின் வழிகாட்டுதல். இது குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய சுப செய்தி புகாரி எனும் நூலில் 1432வது எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உங்களிடம் உதவி கேட்டு வருபவருக்கு உங்களால் உதவி செய்ய முடியவில்லை என்றாலும் அவருக்கு உதவி செய்யும்படி மற்றவர்களிடம் பரிந்துரை செய்யுங்கள், இதனால் நீங்கள் கூலி கொடுக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, நாம் உதவி செய்யவில்லை, ஆனால் உதவி செய்யும்படி பரிந்துரை செய்தோம். அந்த பரிந்துரைக்காக அல்லாஹ் நமக்கு கூலி வழங்குகிறான் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகிறது. எனவே யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அவர்கள் இதுபோன்ற நன்மையை செய்து அல்லாஹ்விடமிருந்து கூலியை பெற வேண்டும். அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். உதவி தேடி வருபவர் நன்மையான விஷயத்திற்கு உதவி கேட்கிறாரா அல்லது மார்க்கத்திற்கு மாற்றமான காரியங்களில் ஈடுபடுவதற்காக உதவி கேட்கிறாரா என்பதையும் கவனத்தில் கொண்டு, அது தீமையான காரியமாக மார்க்கத்திற்கு முரணான செயலாக இருக்குமேயானால் அது விஷயத்தில் நாம் பரிந்துரை செய்வதை விட்டும் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். திருக்குரானுடைய 5வது அத்தியாயத்தின் 2வது வசனத்தில் வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்குவா வலா தஆவனு அலல் இஸ்மி வல்லுதுவான், நன்மையிலும் இரையச்சத்திலும் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்ளுங்கள், பாவத்திலும் வரம்பு மீறுதலிலும் உதவி செய்து கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். இந்த இறை கட்டளையை கவனத்தில் கொண்டு நம்முடைய பரிந்துரையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.